கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
லட்டு, என்ன லட்டு, ஏதோ அண்ணா கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொன்ன, ஏதோ பேசாம அமைதியா இப்படி அண்ணாவே பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சொல்லு லட்டு.
போங்கண்ணா, நான் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கேண்ணா.
கோவமாவா? ஏன் மேலையா? ஆமா, எதுக்கு இந்த கோவம்? நியாயமா நான் தான் உன் மேல கோவப்படணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். மாறுதலா இங்க நீ என் மேல கோவப்பட்டிருக்க. சரி நீ சொல்லு, எதுக்கு இந்த கோவம்?
அண்ணா, நீங்க எதுக்கு என் மேல கோவப்படணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் என்ன தப்பு பண்ணல. தப்பெல்லாம் நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்களே, அதனால நான் உங்க மேலதான் கோவப்படணுமே.
ஏன் மேல தப்பா லட்டு? சரி, என் மேல என்ன தப்பு நீ சொல்லு, நான் அதை திருத்திக்க பாக்குறேன். சொல்லு லட்டு.
ஒண்ணும் தெரியாத மாதிரி கேட்காதீங்கண்ணா. அண்ணா, நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்த கிஃப்ட் எவ்வளவு எக்ஸ்பென்சிவ் தெரியுமா? உங்களுக்காக நான் எவ்வளவு ஆசை ஆசையா தேடி கண்டுபிடிச்சு வாங்கினேன் தெரியுமா? அதுக்காக 1 வீக்கா என் மண்டையை போட்டு குழப்பிட்டு இருந்தேன். அண்ணாக்கு எக்ஸ்பென்சிவான கிஃப்டா வாங்கி தரணும், அதுவும் அண்ணாக்கு பிடிச்ச கிஃப்டா வாங்கி தரணும்னு நான் எவ்வளவு மண்டையை குழப்பி தெரியுமா வாங்கினேன். ஆனா நீங்க இது பெஸ்ட் கிஃப்ட் இல்ல, அவங்க கொடுத்ததான் பெஸ்ட் கிஃப்ட்னு சொல்லிட்டீங்க. அது எனக்கு எவ்வளவு இன்சல்ட்டா இருந்தது தெரியுமா?
ஓ, இப்போ என் லட்டுக்கு இதுதான் கோவம் அப்படிதானே? சரி லட்டு, உன் கிஃப்ட்டை நான் பெஸ்ட் கிஃப்ட் இல்லைன்னு கூட சொல்லலை. அவளோட கிஃப்ட் உண்மையாவே எனக்கு பெஸ்ட் கிஃப்டாக தான் பட்டுது, அதனால தான் சொன்னேன். சரி அதெல்லாம் கூட இருக்கட்டும், அவளோட கிஃப்டோட அமௌண்ட்டை வச்சு நீ அவளை அம்மா அப்பா பாட்டின்னு இத்தனை பேர் மத்தியில இன்சல்ட் பண்ணியே, அப்போ நியாயமா யாரும் உன் மேல கோவப்படணும்? நான் நேற்று நைட்டு உன்கிட்ட அவ்வளோ சொல்லியும் இன்னைக்கு மறுபடியும் நீ இதானே லட்டு பண்ண? நியாயமா நான் தானே லட்டு உன் மேல கோவப்படணும்?
அண்ணா, நான் எங்க அவங்கள இன்சல்ட் பண்ணேன்? நான் சாதாரணமா தானே சொன்னேன். நான் இன்சல்ட்லாம் பண்ணல. நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நான் இனிமே அவங்கள டீஸ் பண்ண மாட்டேன், இன்சல்ட் பண்ண மாட்டேன்னுட்டு. இன்னைக்கு நான் அப்படிலாம் பண்ணலண்ணா, சாதாரணமா தான் சொன்னேன். அவங்களே பாவம் காசு இல்லாம கஷ்டப்படுறாங்க, அவங்க போய் உங்களுக்காக 5000 ஸ்பெண்ட் பண்ணது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா அதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன். நான் தப்பாலாம் சொல்லலையேண்ணா.
<laughs> லட்டு, என் குட்டி லட்டு யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு தான் உன் அண்ணன் எப்படின்னு இன்னும் தெரியல. உன் அண்ணனை நீ அண்ணனை மட்டும் பார்த்துட்டு இருக்க, அர்ஜுனா நீ இன்னும் பார்க்கல. நான் அர்ஜுனா நடந்துக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கேன், நீ என் முகத்தை கூட பார்க்க மாட்டேன் லட்டு. டோட்டலா என்ன அவாய்ட் பண்ணிடுவேன். ஆனா நான் என் லட்டு கிட்ட அப்படி நடந்துக்க கூடாதுன்னு எல்லாமே பொறுமையா போறேன். என் லட்டுக்கு எல்லாமே பொறுமையா எடுத்து சொல்றேன். ஆனா என் லட்டு குட்டி அது கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறான். இங்க பாரு லட்டு, நீ பண்ணது அது எதோட அர்த்தம்னு எனக்கு தெரியாமலாம் இல்லை லட்டு. எனக்கு இல்லை, அவளுக்கே புரியும். இனிமே இந்த மாதிரி நடந்துக்காதுன்னு இப்ப இல்லை, நிறைய தடவை சொல்லிட்டேன். நீ எப்ப திருந்துறேன்னு நானும் பாக்குறேன்.
அண்ணா இல்லைண்ணா, நான் அப்படி.
லட்டு, மறுபடியும் மறுபடியும் அண்ணா கிட்ட போய் சொல்லாத, சரியா? என் லட்டு மேல நான் நிறைய பாசத்தை வச்சிருக்கேன்னு அடிக்கடி சொல்றேன். தயவு செஞ்சு நான் எதுவும் சொல்ல விருப்பப்படல, பார்த்துக்க லட்டு. லட்டு மாறு, சீக்கிரமா மாறுவேன்னு நினைக்கிறேன். என் லட்டு இப்படி இருந்தா எனக்கு பிடிக்கல, ஓகேவா? அவ பாவம் லட்டு, அவ அப்படி என்ன தப்பு பண்ணா? எந்த தப்புமே அவ பண்ணல. அவளை சுத்தி இருக்க நம்மளாம் தான் தப்பு பண்ணிட்டு இருக்கோம். அவ இப்ப வரைக்கும் எந்த தப்பும் பண்ணல லட்டு. ஆனா இது நீ எப்போ புரிஞ்சுக்க போறேன்னு எனக்கு தெரியல. நீ ஏன் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உண்டு. உனக்கு நான் கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா கடைசி வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். சும்மா நான் என் பேச்சை கேட்டுட்டு சாரி சொன்னது நல்லதுக்கு இல்லை. உன் மனசார சாரி சொல்லு, சரியா? நீ ஏன் எப்ப தெரிஞ்சுறேன்னு பாக்குறேன்.
அம்மாடியோ, இந்த மூட்டு வலி ஒன்றும் தாங்கல. அடே பேராண்டி.
வாங்க பாட்டி, என்னாச்சு? கால் ரொம்ப வலிக்குதா என்ன?
ஆமாண்டா பேராண்டி, இவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டே கிடந்துதான் அதான் கால் ஒன்றும் தாங்கல. கொடா இது பாத்துக்க, என்னால முடியல. ஆமாம்மா, என்ன வலி வலிக்குது. அடே பேராண்டி, இப்போ என்னால கார்ல உட்காந்துக்க முடியாது. நம்ம விடிய காலமரத்து கிளம்பலாமா?
நல்ல வேலை, நானே பாட்டி கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். எப்படியாவது நாளைக்கு மார்னிங் போகலான்னு சொல்லணும்னு நினைச்சேன். ஏன் நல்ல நேரம் பாட்டியே சொல்லிட்டாங்க. நல்லது பாட்டி, ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா குல்ஃபி கிட்ட கொஞ்சம் பேசணும் போல இருக்கான், அதனாலதான் பர்த்டேல அவகிட்ட சரியா பேச முடியல. அட்லீஸ்ட் ரூம்லயாவது கொஞ்சம் பேசலாம்ல. அதான் இப்போ நைட் ட்ராவல் பண்ணா அவகிட்ட என்னால் பேசவும் முடியாது. நீங்க லட்டு விச்சுன்னு எல்லாரும் இருப்பீங்களா? அப்போ அவகிட்ட என்னால் பேச முடியாது. நல்ல வேளை பாட்டியே நாளைக்கு போகலான்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம அவகிட்ட கொஞ்சம் பேசலாம்.
என்னடா பேராண்டி அமைதியா இருக்க? ராத்திரி கிளம்பி ஆகணுமா என்ன? சரி விடு, மூட்டு வலினாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நம்ம கிளம்புவோம்.
ஐயோ பாட்டி, அப்படிலாம் இல்லை. நீங்களே பாவம் ஓட்டு வலிக்குதுன்னு சொல்றீங்க. நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. நம்ம நாளைக்கு மார்னிங் ஏர்லி மார்னிங் பொறுமையாவே கிளம்புவோம். ஒன்றும் அவசரம் இல்லை பாட்டி.
டார்லிங், உனக்கு என்ன, நீ இப்பவே கிளம்பலாம்ல? நைட் டிராவல் பண்ண எவ்வளவு ஜாலியா இருக்கும் தெரியுமா? நான்லாம் நைட்டே போகணும்னு நினைச்சேன். நீ என்ன இப்படி திடீர்னு பிளான மாத்துற? டார்லிங், நம்ம நைட்டே போகலாம், ப்ளீஸ் ப்ளீஸ். அட யாருடா இவன் ஏழுவட்ட சிரிக்கி? உனக்கு வயசு இருக்குது, நீ ராத்திரி நேரத்துல ஜம்முன்னு உட்காந்துட்டு வருவ. என்னால முடியுமா? என்னால ரொம்ப நேரத்துக்கு கார்ல குத்த வச்சா உட்கார முடியாதுடி. என்னாலலாம் முடியாது, கால் ரொம்ப வலிக்குது. உங்க அண்ணன் பிறந்த நாளுக்காக இவ்வளவு நேரம் நான் நின்று நின்று என் கால் கையெல்லாம் வளைஞ்சிச்சு பாத்துக்க. இதுக்கு மேல என்னால நிக்கிறதுக்கு தெம்பு கிடையாது, உட்காரதுக்கு தெம்பு கிடையாது. நான் போயிட்டு அப்படி பெட்டு மேல விழணும். அப்படி சாஞ்சாதான் எனக்கு முதுகுக்கெல்லாம் நல்லது. நான் போய் படுக்கிறேன். இப்படியெல்லாம் என்னால வர முடியாது பாத்துக்க. போ டார்லிங், நீ எப்ப பாரு பிளான மாத்திக்கிட்டே இருக்க. மூஞ்சி பாரு போ.
லட்டு, பாட்டியோட சுச்சுவேஷன் நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க தான் எடுத்து சொல்றாங்கல்ல, அவங்க ஏஜ் ஆனவங்க தானே, அவங்களால எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு வர முடியும்? வேண்டாம், இருக்கட்டும். பாட்டி நைட் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கட்டும். ஏர்லி மார்னிங் பொறுமையாக கிளம்புவோம். ஏர்லி மார்னிங் ட்ராவல் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும், ஜாலியாக தான் இருக்கும்.
அண்ணா, நைட் டிராவல் பண்ண எவ்வளவு ஜாலியா இருக்கும் தெரியுமா? அதுவும் உங்க பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் சீட்ல உட்காந்துக்கிட்டு நல்ல சாங்ஸா கேட்டுக்கிட்டு நல்ல ஒரு வைபோட வரலாம்னு நினைச்சேன். போங்கண்ணா, என்னோட என்ஜாய்மெண்ட்டை ஸ்பாயில் பண்ணிட்டீங்க. நீங்க இல்ல, எல்லாம் இந்த பாட்டி தான்.
லட்டு, பாட்டியோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கணும் லட்டு. உனக்கு நான் என்ன சொல்லி புரிய வைக்க போறேன்னு தெரியல. உனக்கு நான் ஓவரா செல்லம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அதனால எல்லாமே தப்பு தப்பா இருக்கும்னு தோணுது. உன்னை புரிய வைக்க இன்னொரு அம்மாவா அவ இருந்தா மட்டும்தான் முடியும் போல. சரி பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
போங்கண்ணா, நீங்க இப்பெல்லாம் எனக்கு அட்வைஸ்ங்கிற பேர்ல என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றீங்கண்ணா. முன்னாடியெல்லாம் நீங்க இப்படி கிடையாது தெரியுமா? ஆனாலும் இப்ப நீங்க ரொம்ப மாறிட்டீங்கண்ணா. அண்ணா, ஏன் அண்ணனா இருங்க. நீங்க இப்ப வேற மாதிரி இருக்கீங்க. எனக்கு இது பிடிக்கலண்ணா.
அது சரி, நல்லது சொன்னா பிடிக்கல, அதானே என் மேலதான் தப்பு. ஸ்டார்டிங்ல இருந்து நல்லது சொல்லி வளர்த்துருக்கணும். நீ பண்றதெல்லாம் கரெக்ட் கரெக்டுன்னு தலையாடிட்ட மத்தியா, அது இப்ப எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் எனக்கு புரியுது. ஆனாலும் அவ வளர்ப்பு முன்னாடி என் வளர்ப்பு தோத்து போச்சு.
பாட்டி, உங்களை நான் அங்க தேடிட்டு இருக்கேன், இங்க இருக்கீங்க. என்னங்க பாட்டி?
அடி குல்ஃபி, உன்னை பார்த்த பிறகு தாண்டி மனசுக்குள்ள சந்தோஷமே வருது. இவ்வளவு நேரமா நீ எங்க எங்கன்னு தேடிக்கிட்டு இருந்த, இங்கதான் இருக்கியா? இவகிட்ட பேசலாம்னு நினைச்சா முடிய மாட்டேங்குது.
பாட்டி, நீங்க என்ன சொன்னீங்க? பால்கனில தானே நிக்கிறேன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள இங்க வந்துட்டீங்க. நான் அங்க போயிட்டு வரேன். இந்தாங்க பாட்டி, பால் கேட்டீங்கல்ல, இதுல பெப்பரும் மஞ்சள் தூளும் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தாங்க பாட்டி, இதை குடிச்சிட்டு அப்புறம் போய் படுங்க. பாட்டி இங்க பாருங்க, இது குடிச்சீங்கன்னா நெஞ்சு கறிக்கிறது நின்னுடும். இதை குடிச்சிருங்க. என்ன நடக்குது? இவ்வளவு நேரம் அண்ணா என்கிட்ட உருன்னு பேசிட்டு இருந்தாங்க, ஏன் கோவமாவே பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இது முகர கட்டிய பார்த்ததும் சிரிக்கிறாங்க. அப்பனா அண்ணா உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா? இல்ல இல்ல, அப்படியெல்லாம் பிடிக்க கூடாது. எனக்கு இது அண்ணியா சான்ஸே இல்ல. எனக்கு இது அண்ணியா ஒரு காலமும் மாறக்கூடாது. எனக்கு என் பிரியா அண்ணி மட்டும்தான் அண்ணி, இது என் அண்ணியே கிடையாது. அண்ணா நீங்க எப்படி நான் மாறுனீங்க? உங்களுக்கு பிரியா அண்ணி தானே ரொம்ப பிடிக்கும். நீங்க எப்படி பிரியா அண்ணி கிட்ட இருந்து இதுகிட்ட சேஞ்ச் ஆனீங்க? இல்ல, நான் என்னால இதை ஏத்துக்கவே முடியல. இது நடக்க கூடாது, நான் நடக்கவும் விட மாட்டேன். எனக்கு அண்ணின்னு ஒருத்தங்கன்னா அது பிரியா அண்ணி மட்டும்தான். இதெல்லாம் நான் அண்ணியா ஒரு காலமும் ஏத்துக்க மாட்டேன். அடியே என் ராஜாத்தி, நான் என்ன நினைச்சனோ அதை செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேன். குடுடி என் ராஜாத்தி, அது கொடு. முதல்ல அது குடிப்போம். மூட்டு வலி வேற ஒரு பக்கம், நெஞ்சு கரைச்சல் வேற ஒரு பக்கம். குடுமா. இந்தாங்க பாட்டி, இதை முதல்ல குடிங்க. அப்புறம் இருங்க, உங்ககிட்ட சொன்னா வேலைக்காகாது, நான் சார் கிட்டே சொல்றேன். நம்மால் இங்கதான் நிக்கிறாரு. இங்கே சொல்லிடுவோம். சார் சார்
அடி குல்ஃபி, நீ வந்ததுல இருந்து உன்னை தாண்டி பாத்துட்டு இருக்கேன். நீ கூப்பிட்டுதான் உன்னை பார்க்கணுமா என்ன? குல்ஃபி குல்ஃபி, ஏய் என்னடி குல்ஃபி, பக்கத்துல தானே இருக்கேன், காது கிளியே கத்துறேன், என்ன என்ன விஷயம்?
சார், ஏத்துற வாட்டி சார் சொல்றது? நான் உனக்கு கத்தல, என் குரலே அப்படிதான். சரி சரி, அதெல்லாம் விடுங்க, எதுக்கு வீணா வெட்டி பேச்சு, அதெல்லாம் விடுங்க. சார், நம்ம இந்த நைட் டைம்ல பாட்டியை வச்சுட்டு டிராவல் பண்றது சரியா வராது பாத்துக்கோங்க. அவங்களுக்கு ஏற்கனவே முட்டு வலியா இருக்கு. இன்னும் அவங்க கார்ல அவ்வளவு லாங் உட்காந்துட்டு வர முடியுமா? நம்ம வேணா ஏர்லி மார்னிங் கிளம்பலாமா சார்?
அடி குல்ஃபி, இப்பதான் நானும் பாட்டி இதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். எப்படிடி நாங்க என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே கேட்ச் பண்றோம். அடி குல்ஃபி, உன்ன சும்மா சொல்லக்கூடாதுடி, நீ வேற மாதிரி தான்.
அடிய பேத்தி, எப்படி இப்படி எல்லாம் இருக்க? நாங்க என்ன நினைச்சோமோ அதை அப்படியே சொல்ற. நாங்களும் இதை தான் பேசிக்கிட்டு இருந்தோமே, நீ அப்படியே வந்து பேசுற. என்ன பாட்டி சொல்றீங்க? அப்ப நீங்க இதை பத்தி பேசிட்டு இருந்தீங்களா? நல்ல வேலை, அப்ப நைட்டு போகல, நம்ம மார்னிங் தானே போறோம். அதான் பாட்டி நல்லதும் கூட, உங்க ஹெல்த்துக்கு அதுதான் நல்லது. சரிங்க பாட்டி, என்னங்க இந்த பாலை குடிச்சிட்டு நீங்க போய் படுங்க. எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு பாட்டி, நான் அதை முடிச்சிட்டு நான் போய் படுக்கிறேன்.
என்னது கிச்சனுக்கா? ஓய், டைம் என்ன ஆகுது, இன்னும் கிச்சன்ல இருக்க போறேன்றா இவள. முதல்ல லட்டு ரூமுக்கு அனுப்பிட்டு அப்புறமா தான் இவளுக்கு இருக்கு. லட்டு போ, நீ போய் பாடு. நம்ம ஏர்லி மார்னிங் கிளம்பணும், அதனால நீ சீக்கிரம் பாடுமா சரியா? விச்சு வரேன்னு சொல்லியிருக்கான், அண்ணா விச்சுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ போய் பாடு. விச்சு வந்ததும் அவன்கிட்ட பேசிட்டு தான் நான் போய் படுக்கணும். நீ போய் பாடு லட்டு, சரியா?
ஆமா, விச்சு வருவாள். விச்சு வரும்போது நான் போய் தூங்குறதா? இன்னைக்கு அவங்க கிட்ட பேசணும், பேசியே ஆகணும். ஆனா இப்ப எனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் போயிட்டு இருக்கே, அதை வச்சுக்கிட்டு நான் எப்படி விச்சுக்கிட்ட என் மனசுல இருக்கிறத சொல்ல முடியும்? அதுக்காக விச்சுக்கிட்ட என்னால பேசாமலாம் இருக்க முடியாது. வரட்டும், இன்னைக்கு அவன் வரட்டும், அவன்கிட்ட பேசலாம். இப்போதைக்கு என் மனசுல இருக்கிறத சொல்ல வேண்டாம்.
லட்டு என்னம்மா என்ன பார்த்துட்டு இருக்க? போ போய் பாடு.
சரிங்கண்ணா, நான் போறேன், நீங்க போய் படுக்கலனா?
நானா அதான் சொன்னேன்ல, வீச்சு வரணும், வீச்சுக்காக வெயிட் பண்ண போறேன். வெயிட் பண்ணிட்டு தான் போய் படுப்பேன். நீ போய் படுமா.
அண்ணா, நீங்க விச்சுக்காகவா வெயிட் பண்றீங்க? நீங்க வேற யாருக்காகவும் வெயிட் பண்றீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுதுண்ணா. பாருங்க, நான் உங்களை சீக்கிரமே மாத்திருவேண்ணா. சரிண்ணா, நான் போறேன்.
சரி லட்டு, போ போய் பாடு. மார்னிங் சீக்கிரம் கிளம்பணும், போமா.
சரிங்கண்ணா, பாய்ண்ணா, குட் நைட்.
குட் நைட்மா. போ போய் பாடு.
பாட்டி சீக்கிரமா குடிச்சிட்டு போய் படுக்கணும், சரிங்களா? அப்புறம் குடிச்சிட்டு உடனே படுத்துறாதீங்க, கொஞ்ச நேரம் அப்படியே நடந்துட்டு அப்புறமா படுங்க, ஓகேவா? சரி பாட்டி, நான் போறேன். அத்தைக்கு கை கால் வலிதுன்னு சொன்னாங்களா, அவங்களே போய் படுக்க சொல்லிட்டேன். அவங்க மாத்திரை போட்டு படுத்துட்டாங்க பாட்டி. நான் கிச்சன்ல சின்ன வேலை தான் இருக்கு, அதை மட்டும் முடிச்சிட்டு நானும் போய் படுக்கிறேன். நம்ம எல்லாம் காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும்ல, நீங்களும் போய் சீக்கிரம் படுங்க பாட்டி. சரி என் பேத்தி, நீ சொல்லிட்டல, நான் போகாம இருப்பேனா? நான் போறேன், நீ போய் வேலையை பாரு, போமா. சரிங்க பாட்டி.
ஐயோ இவ கிளம்புறாளே. பாட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி அமைதியா கிச்சனுக்கு போயிடும்.
எலி எங்கேயோ பொரிய பிடிக்க போற மாதிரியே இருக்கே. மொப்பம் பிடிச்சிட்டேன்டா பேராண்டி, நீ பொரிய தானே பிடிக்க போற, அவ்வளவு சீக்கிரம் உன்னை பிடிக்க விட்டுருவேன் பாருடி. டே பேராண்டி, என்னடா பண்ற? இப்படி சத்த உக்கார, கொஞ்ச நேரம் பேசுவோம்.
இல்ல பாட்டி, எனக்கு தூக்கம் வருதான், நான் தூங்க போறேன்.
தூக்கம் வருது, தூங்க போற சரிதான், அதுக்கேண்டா இந்த பக்கம் போறேன்? உன் ரூம் தான் அந்த பக்கம் இருக்குல்ல, மாடி படிக்கட்டு அந்த பக்கம் இருக்கு, நீ இந்த பக்கம் போனா என்ன அர்த்தம்? இந்த பக்கம் கிச்சன் தாண்டா இருக்கு பேராண்டி, மறந்துட்டியா என்ன?
அது சரி, அவசரத்துல பாட்டி கிட்ட உளறிட்டோமோ? டே அர்ஜுன், ஏதாவது சொல்லி சமாளிடா. இந்த பாட்டி நம்ம விஷயத்த நிறைய குறுக்க வராங்க. பாட்டி நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு பார்த்தா நீ ஏன் எனக்கு குறுக்க வந்தா எப்படி?
அடே பேராண்டி, என்னடா திருத்துன்னு முழிக்கிறேன்? என்னமோ எலி அமனத்தோட போற மாதிரி இருக்கு.
அது பாட்டி, அது ஒரே இருமலா இருக்கா, அதான் தண்ணி குடிக்கலாமேன்னு கிச்சனுக்கு போறேன். போயிட்டு தண்ணியை குடிச்சிட்டு ரூமுக்கு போயிடுவோம் பாட்டி. அதுக்கு தான் கிச்சனுக்கு போறேன். நான் கிச்சனுக்கு போறேன்.
அடி பேராண்டி, அதை எலி அம்மனத்தோட போகுதுன்னு நான் அதை பிடிச்சிட்டேனே, அப்புறம் என்ன? சரி சரி, இதை நடக்கணும் தானே ஆசைப்பட்டேன். போடா போ, போய் சீக்கிரமா என் பேத்தி மனசுல உக்காந்துரு, அவளையும் உன் மனசுக்குள்ள கொண்டு வந்துரு. ஓ தண்ணி குடிக்கணுமோ? ஆமாமா, தண்ணி குடிக்கணும்னா கிச்சனுக்கு போய் தானே ஆகணும். போ பேராண்டி, போ போ, போடா பேராண்டி, போய் தண்ணியை குடிச்சிட்டு அப்புறமா ரூமுக்கு போய் படு. போடா பேராண்டி.
அதான் பாட்டி, அதுதான் தண்ணி குடிக்கணும்ல, நான் போய் குடிக்கிறேன். அப்போ பாட்டி நம்பிட்டாங்க.
அப்பாடா, எல்லா வேலையும் முடிஞ்சது. இந்த பாலையும் கொண்டு போய் சாருக்கு கொடுத்துட்டு அவரை படுக்க சொல்லுவோம். நம்ம முதல்ல போய் இந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நம்மளும் படுப்போம். ரொம்ப டயர்டா இருக்கு. ஐயோ, விச்சு வேற வருவானே. விச்சு சாப்பிட்டானா இல்லையான்னு தெரியல. இல்ல இல்ல, அவன் சாப்பிடாம தான் வருவானே. அவன் வரட்டும், அவன் வந்ததும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் பொறுமையா போய் படுப்போம். அது வரைக்கும் நம்ம ஹால்லே இருப்போம். அவன் வர எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல, அது வரைக்கும் ஹால்லே இருப்போம்.
ஆமாண்டி குல்ஃபி, உன் தம்பி வருவான், அது வரைக்கும் நீ ஹாலில் இரு. நான் வேணா போய் வாசல்ல நிக்கட்டுமா? டேய் டேய் அர்ஜுன், ஏன்டா அவ அவ தம்பிக்காக வெயிட் பண்றான், உனக்கு என்ன? என்னடா அவ அவ தம்பிக்காக ஹாலில் உட்காந்து வெயிட் பண்ண போறான், நீ போய் படுக்க வேண்டியதானே? டேய் வந்துட்டியா? ஆமா, இப்போ உனக்கு இங்க என்னடா வேலை இருக்கு, போக வேண்டியதானே? நான் என் பொண்டாட்டிக்கிட்ட என்னென்னமோ பேசுறேன், உனக்கு என்ன? அதையும் நான் அவகிட்ட நேரடியோட பேசினேன், என் மனசுக்குள்ள தானே பேசிக்கிறேன். இதுக்கே வா போடா. அடே அர்ஜுனு, நீ நேரடியா பேசிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லையே. நீ நேரடியா பேச மாட்டேங்கிறதா எங்க பிரச்சனையே. இல்லைன்னா நான் ஏன்டா வரப்போறேன்? டே அர்ஜுனு, நீ இப்ப மனசுக்குள்ள நினைச்சதான் எங்க அவகிட்ட நேரடியா சொல்ல பார்க்கலாம். நீ சொல்லிட்டு நான் போயிடுறேன். டேய் என்னடா நான் சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் சொல்லிடுவேன் நேரடியா தானே. எனக்கு என்ன பயமா என்ன? அவ அவ தம்பிக்காக வெயிட் பண்ணுவான், நான் மட்டும் என்ன தனியா போய் ரூம்ல உட்கார முடியும்? அதெல்லாம் நான் நேரடியா கேட்டுருவேன். அதெல்லாம் எனக்கு கேட்க தைரியம் இருக்கு. அடே மவனே, அதுதானே கேளுன்னு சொல்றேன். கேட்டுருவேன் கேட்டுருவேன் தான் சொல்றியே தவிர கேட்க மாட்டேங்கிறியே. கேளுடா. அதுக்கு என்ன கேட்டுட்டா போகுது. ஓய் குல்ஃபி.
அட வாங்க சார். என்ன சார் கிச்சன் வரைக்கும் வந்திருக்கீங்க? ஆமா, கிச்சன்ல உங்களுக்கு என்ன சார் வேலை? இங்க ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா என்ன?
அடி குல்ஃபி, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? கிச்சன்ல வேலை செய்யற மாதிரியா இருக்கு?
சார் என்ன சார் கிச்சன்னா அவ்வளவு மட்டமா போயிச்சா? சார் இங்க இருந்து வேலை செஞ்சு பாருங்க சார், அப்பதான் சாப்பாடு சாப்பிடும் போது அதோட அருமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க சமைக்கிறோம்னு எங்களுக்கு தான் சார் தெரியும். நீங்க என்ன இவ்வளவு அசால்ட்டா சொல்லிட்டீங்க கிச்சன்ல வேலை செய்யற மாதிரியா இருக்குன்னு? செய்யலாம் சார், தப்பு இல்ல சார்.
அப்போ ஒரு கேள்விக்கு எவ்வளவோ பெரிய பதில் ஆரம்பிச்சுட்டா இவ. அடி தெரியாம சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிருடி. இங்க பாடி குல்ஃபி, தெரியாம சொல்லிட்டேன். நான் இங்க தண்ணி குடிக்கலான்னு வந்தேன், நீ அதுக்குள்ள என்னென்னமோ கேட்டதும் நான் இப்படி சொல்லிட்டேன். சரி சரி நாகரு, நான் தண்ணியை குடிச்சிட்டு போறேன். நாகரடி. என்னடா அர்ஜுனு, இதுக்கே இப்படி பீஸ் போயிடுச்சு? இன்னும் கேட்க வேண்டிய கேள்வியே கேட்கலையே, கேட்டுடுவியா?
இவன் வேற ஒருத்தன் இப்படி உசு பெத்தி உடம்பு ரணகலம் வைக்கிறவன் போல இருக்கு. டேய் இருடா கேட்பேன்.
சார் உங்களுக்கு தான் சார் பால் எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சேன். என்ன சார் இப்ப தண்ணி வேணுமோ? சரி இருங்க சார், தண்ணி கொடுக்குறேன். தண்ணியை குடிச்சிட்டு இந்த பாலையும் கொண்டு போயிடுங்க, இதையும் குடிச்சிடுங்க சார்.
ம் சரி கொடு.
இருங்க சார் கொடுக்குறேன். அத்தடி சார், என்ன சார்? என்னங்க பால் வாங்கிட்டு போங்க சார். எவ்வளவு பக்கத்துல நிக்கிறாரு.
டேய் அர்ஜுனு, உன்னை கேள்விதான் கேட்க சொன்னேன், நீ வேற என்னமோ பண்றதுக்கு ரெடியா இருக்க போல இருக்கு. டேய் அர்ஜுனு, இதெல்லாம் தப்பு, பாத்துக்க. இன்னும் நீ அவளை டேய் மூடிக்கிட்டு போடா. ரைட்டு, நீ ஒரு முடிவுல இருக்க அப்படிதானே? மூடிட்டு கிளம்புறேன். கிளம்புனா சரிதான், கிளம்புடா, எனக்கு இங்க முக்கியமான வேலை இருக்கு, கிளம்பு. ஓய் குல்ஃபி, வாயை மூடு. இப்படி வாயை திறந்து வச்சுட்டு இருந்தா ஈ கோசுன்னு எல்லாம் உள்ள போய் வெளியில வரப்போகுது. வாயை மூடுடி.
சார் என்ன சார் இவ்வளவு பக்கத்துல வந்தா அதிர்ச்சி ஆகாதா? என்ன சார் நீங்க தண்ணி தானே சார் கேட்டீங்க, நானே கொண்டு வரேனே, நீங்க தள்ளி போங்க சார்.
ம், மேக்னெட் போல இழுத்துட்டு தள்ளி போவோம். அடி குல்ஃபி, தூரமா தான் இருந்தேன், எப்ப பக்கத்துல வந்தேன்னு எனக்கே தெரியல. ரொம்ப பக்கத்துல வந்துட்டேன் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏய் அந்த பாலை கொடு.
இந்தாங்க சார்.
கொலுசுகள் கீர்த்தனை யார் அந்த தேவதை, விழிகளில் விரிகிறாள் யார் அந்த தாமரை. இது ஒரு புதுவித பரவசம், மயக்குது இசையெனும் அதிசயம்.
கொல்லாதடி, இப்படி பார்க்காத, உள்ளுக்குள்ள என்னென்னமோ பண்ணுதுடி. எனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு, ஆனா அந்த கட்டுப்பாடெல்லாம் உடஞ்சிரும் போல இருக்கு. அடி குல்ஃபி. நீலாக்குட்டி நான் வந்துட்டேன். தண்ணி தண்ணி வேணும் குல்ஃபி, தண்ணி கொடு. தண்ணி குடிக்க தான் வந்து தண்ணி கொடு. ஆஹா, இப்போ தப்பான நேரத்துல வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஐயோ நிலாக்குட்டி, சாரி நிலாக்குட்டி. சார் இவ்வளோ பக்கத்துல போயிருக்காருன்னா என்னமோ சம்திங்காக தான் போயிருக்காரு. ஆனா நான் வந்து கெடுத்துட்டேன் போல இருக்கே. ஐயோ சார், எனக்கு தெரியாம வந்துட்டேன் சார். நீங்க கிச்சன்லயும் ரொமான்ஸ் பண்ணுவீங்கன்னு தெரியாம போயிடுச்சு சார். தண்ணி கேட்டேனே, தண்ணி எடுத்து குடுடி, நான் கிளம்புறேன்.
சார் நான் ரூம்லயே வாட்டர் பாட்டில் வச்சிருக்கேன் சார்.
ஆமால, ரூம்லயும் வாட்டர் பாட்டில் இருக்கலாம். சரி நீ வா, நம்ம ரூமுக்கு போலாம்.
சார் நீங்க போங்க, நான் வர கொஞ்சம் நேரம் ஆகும் சார். இப்பதான் விச்சு வந்திருக்கான். விச்சுக்கு நான் சாப்பாடு போடணும், அப்புறம் அவன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும், அப்புறம் அவன் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணணும்ல சார். எப்படி சார் அவனை விட்டுட்டு வர முடியும்?
ஏய் குல்ஃபி, விச்சு என்ன குழந்தையா? அவனுக்கா சாப்பிட தெரியாது? அதான் பாட்டி இருக்காங்களா, பாட்டி போடுவாங்க. நீ வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வா.
ஐயோ சார் என்ன சார், அவன் உண்மையில குழந்தை தான் சார். என்னை பொறுத்த வரைக்கும் அவன் குழந்தை தான் சார்.
வேணாண்டி, ரொம்ப படுத்துறாளே. இங்க பாரு குல்ஃபி, அவனெல்லாம் குழந்தைன்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், சத்தியமா நான் காண்டாயிடுவேண்டி.
இது நல்லா இருக்கே சார். உங்களுக்கு எப்படி உங்க லட்டு குழந்தையும் அந்த மாதிரி தான் எனக்கு என் விச்சு கண்ணாவும் குழந்தை தான் சார்.
அப்பா முடியலடி என்னால. சரி தெரியாம சொல்லிட்டேன், உனக்கு உன் தம்பி குழந்தை தான், கை குழந்தை தான், போதுமா? இப்போ நீ ரூமுக்கு வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும், அதுக்கு தான் கூப்பிடுறேன், வா. நிலாக்குட்டி நீ போ. நிலாக்குட்டி டிஃபன் தானே நான் எடுத்து வச்சுக்கிறேன், இங்க தானே இருக்கு, நம்ம வீட்டுல எனக்கு என்ன இருக்கு, நான் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிறேன். போ, நான் சாப்பிட்டுட்டு போய் நான் படுக்கிறேன். என் திங்ஸ் எல்லாம் நேத்தே பேக் பண்ணியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ போ நிலாக்குட்டி. சார் தான் அவ்வளோ தூரம் கூப்பிடுறாருல, போ.
டேய் விச்சு கண்ணா, நீ அமைதியா இருடா. அது எப்படி ஒரு ஆம்பளை பிள்ளை அவனே எப்படி சாப்பாடு போட்டு சாப்பிடுவானா? அதெல்லாம் இல்ல, நான் வந்து போடுறேன், நீ இரு.
இதுக்கு மலை வைக்கிட்டோம் வாயிலெல்லாம் பேசினா பிரயோஜனம் கிடையாது. பேச வேண்டிய வகையில பேசுறேன், அப்போ ஆட்டோமேட்டிக்கா பின்னாடி வருவான்.
என்ன சார் பார்த்துட்டு இருக்கீங்க? அதான் சொல்லிட்டோம்ல, போங்க சார். நீங்க போய் ட்ரெஸ்ஸஸ் சேஞ்ச் பண்ணிட்டு பாலை குடிச்சிட்டு பாடுங்க சார். நான் என் விச்சு கண்ணாவை கவனிச்சுட்டு அப்புறமா பொறுமையா தான் சார் வருவேன்.
ஓ பொறுமையா வருவேன்.
ஆமா பொறுமையா வருவேன்.
வருவ வருவ பொறுமையா வருவடி. எப்படி நீ பொறுமையா வரேன்னு நானும் பார்க்கறேன்.
ஆமாடியும்
அம்மாடியோது அப்படியோது. இப்போ சொல்லு, ரூமுக்கு வருவியா வர மாட்டியா?
சார்.
ரூமுக்கு வருவியா வர மாட்டியா?
அது
அதுவும் இன்னுமா இழுக்கிறேன் ஒண்ணு.
சார் நம்ம ரூமுக்கு போலாமா?
இல்ல இல்ல ரூமுக்கெல்லாம் வேணாம், இங்கேயே இருக்கலாம், இதுவே நல்லா இருக்கு. நீ வேற வீட்டுக்கு சாப்பாடு போடணும்னு சொன்னல, அதனால நம்ம இங்கேயே இருக்கலாம்.
ஐயோ சார், அவனே போட்டு சாப்பிட்டுப்பான் சார். எங்க வீட்டுல கூட அவன் அப்படிதான் சார் சாப்பிடுவான். ஏன்டா வச்சுக்கண்ணா நீ ஏன் சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்க மாட்டே?
<laughs> ரைட்டு சார் என்னமோ வேலையை காட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். அதான் நீலாக்குட்டி பம்மரா. இப்ப நம்மளும் கொஞ்சம் விளையாடி பார்ப்போம். ஐயோ நீலாக்குட்டி, நீயே சாப்பாடு எடுத்து வச்சிட, எனக்கு நீ எடுத்து வச்சாதான் நல்லா இருக்கும்னு தோணுது. அதனால நீயே சாப்பாடு எடுத்து வை, நான் போய் டைனிங் டேபிள் உட்காடுறேன்.
டேய் வச்சுக்கண்ணா, இவனும் நேரம் பார்த்து காலை வர்றானே. ஐயோ இவர் வேற பஞ்சர் ஆக்கிடுவாரே.
ஏய் குல்பி, அதான் அவன் சொல்றான்ல, அவனுக்கு நீயே உன் சாப்பாடு எடுத்து வை, நானும் இங்கேயே இருக்கேன்.
ஐயோ சார், அவன் சும்மா விளையாட்டுக்கு சொல்றான் சார், அவனே போட்டு சாப்பிட்டுப்பான் சார். டேய் நீ என்னடா குழந்தையா? உனக்கு தட்டு எடுத்து சோறு போட்டு சாப்பிட தெரியாது? போ போய் தட்டு எடுத்து சோறு போட்டு சாப்பிடு போ. சார் நம்ம ரூமுக்கு போலாம் சார், வாங்க சார்.
நிலா குட்டி, எனக்கு நீ தான் சாப்பாடு போடணும்.
அட கருங்குரங்கு, எப்படி காலை வருது பத்தியா இது? டேய் ஆல்ரெடி பேக்கு பஞ்சர் ஆகி போயிருக்கடா, இதுக்கு மேலே நான் இங்க நின்னு பண்ணு பிஞ்சு ஜாம வெளியில வந்துரும்டா. வேணாம்.
வேணும், குழந்தைக்கு வேணுமாமா, அதனால தான் சொல்றேன், நீ அவனுக்கு சாப்பாடு போடு. நான் இப்படியே உன் பின்னாடியே நிக்கிறேன், ஏன்னா எனக்கு இதான் வாட்டமா இருக்கு.
அடி படுபாவீங்களா, ரெண்டு பேரும் கூட்டம் சேர்ந்தா என்ன பழி வாங்குறீங்க? உங்களும் டேய் வச்சுக்கணும். எப்பல இருந்துடா நீயும் இப்படி மாறின? உன் நிலா குட்டிடா நானு.
அச்சோ என் நிலா குட்டி, உன்னை இப்படியா பார்க்கணும் நானு? ஆனா இது கூட நல்லாதான் இருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, எங்க சாரு ஹீரோ சார் தான். நிலா குட்டி நீ போ, நானே சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கிறேன், நீ போ.
அம்மா, அண்ணா நீங்க என்ன இங்க பண்றீங்க?
ஆஹா, இவ வேற வந்துட்டானா? ஒன்றும் இல்லை லட்டு, தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்.
ஓ சரிண்ணா, நான் கூட வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போலாம் தானே வந்தேன். அம்மா என்ன? அம்மா எங்க? பாரதி, அத்தை எப்பயும் படுக்க போயிட்டாங்க பாரதி. அவங்களுக்கு கை கால் வலியா இருக்குன்னு சொன்னாங்களா, அதான் டேப்லெட் போட்டு படுக்க போயிட்டாங்க. ஓ அப்படியா, சரி நானே எடுத்துக்கிறேன்.
நிலா குட்டி நீ போ, சாப்பாடு தானே நான் போட்டு சாப்பிட்டுக்கிறேன், போ.
அடே நம்மாலே டி மாமா, நீ வந்திருக்கேன்னு பார்த்து தானே பின்னாடியே வந்தேன். அது என்ன நீயே போட்டுக்கிற? நீயே போட்டு சாப்பிட்றதுக்கு நான் எதுக்குடா இருக்கேன்? இல்ல விச்சு, ஒரு 5 நிமிஷம் தான் சார், நீங்க போங்களேன், நான் 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
சரி நீ சாப்பாடு கொடுத்துட்டு பொறுமையாவே வா, ஒன்றும் அவசரம் இல்லை, அது வரைக்கும் நான் முழிச்சிட்டு இருக்கேன், வா.
ஐயோ சார், நீங்க அப்பவே டயர்டா இருக்குன்னு சொன்னீங்க. நான் வர வரைக்கும் எப்படி சார் முழிச்சிட்டு இருப்பீங்க? அப்படி என்னது முக்கியமான விஷயம் சொல்லுங்க சார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் முழிச்சிட்டு இருக்கேன், நீ வா.
இல்ல சார், நான் விச்சுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் வேலை இருக்கும், முடிச்சிட்டு வர லேட் ஆகும் சார், அதுக்கு தான் சொல்றேன். என்ன இப்ப என்ன பிரச்சனை? நான் வேணா விச்சுக்கு சாப்பாடு போடட்டுமா? இல்ல இல்ல பாரதி, நானே போட்டுக்கிறேன்.
லட்டு உனக்கு அதெல்லாம் தெரியாது, இருக்கட்டும் விடு, அவளே போட்டுட்டு வருவா, நீ போய் படுப்போ.
ஐயோ இல்லண்ணா, நான் இன்னும் சாப்பிடல. இப்ப நான் சாப்பிடலாம் தான் வந்தேன். அம்மா இருப்பாங்கன்னு நினைச்சேன், ஆனா அம்மா இல்ல. சரி நானே தான் எடுத்து போட்டு சாப்பிடணும்ல, நான் சாப்பிடுறேன். அப்ப இவங்களுக்கு போடுறேனா? ஐயோ பாரதி, ஆமால நீ இன்னும் சாப்பிடல. சரி வா பாரதி, ரெண்டு பேருக்கும் நானே எடுத்து வைக்கிறேன். இல்ல இல்ல நீங்க போங்க, நான் பொறுமையா தான் சாப்பிடுவேன். நீங்க என் கூட இருந்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். அதான் அண்ணா கூப்பிடுறாங்கல்ல, போங்க.
டி விச்சு, உனக்கு என்னடா லட்டு சாப்பாடு போட்டா ஓகே தானே? ஐயோ சார், அவ கூட கஷ்டப்பட வேணாம் சார், நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன். நீலா குட்டி நீ போ, நீலா குட்டி நான் பாத்துக்கிறேன். Thanks விச்சு. அதான் அவனே சொல்லிட்டான்ல, வா, முக்கியமான விஷயம் தான், அதை சொல்லிட்டு அப்புறமா அனுப்பிடுறேன். நீ மறுபடியும் வந்து உன் கை குழந்தைக்கு சாப்பாடு விட்டு, ஓகேவா? வாடி குல்ஃபி.
சார் இல்ல சார், நானே போடுறேனே.
இப்ப நீ வரைய தூக்கிட்டு போவான்.
சார் நீங்க சொன்ன புரிஞ்சிக்க மாட்டீங்க. சரி இப்ப உங்களுக்கு என்ன சார், ரூமுக்கு வரணும், முக்கியமான விஷயம் என்கிட்ட சொல்லணும், அதானே? சரி வாங்க, நான் என்னன்னு கேட்டுட்டு உடனே கீழே வரேன், வாங்க.
என்ன ரொம்ப கோவப்படுறாளே, இங்க அப்படி என்ன தப்பா நடந்துருச்சு, எதுக்கு இவ்வளவு கோவம்னு தெரியல. சரி வா, இப்படி எல்லாம் கோவப்படாத, வா.
சீக்கிரம் வாங்க சார், நான் போயிட்டு சீக்கிரம் வரணும், வாங்க.
ரொம்ப தான் பறக்கிற ஐயா, ஆனாலும் பொடி குல்ஃபி.
என்ன சார், என்ன முக்கியமான விஷயம், சீக்கிரம் சொல்லுங்க, நான் சீக்கிரமா கீழே போகணும்.
ஏய் என்ன வந்ததுல இருந்து சுடு சுடுன்னு இருக்கான், என்னடி நான் என்ன தப்பா சொல்லிட்டேனா என்ன இப்படி கோவப்படுற? நான் எதுவும் தப்பா கூட பேசலையே, என்னடி?
ஐயோ சார், புரிஞ்சிக்காம பேசாதீங்க சார். சார் விச்சுவும் பாரதியும் கீழே தனியா இருக்காங்க. அப்படியெல்லாம் அவங்க தனியா இருக்க கூடாது. நான் போகணும், சீக்கிரம் என்னன்னு சொல்லுங்க.
ஏய் என்னடி, உன் தம்பி தானே கீழே இருக்கான், நீ என்னமோ மூணாவது மனுஷன் இருக்க மாதிரி பேசுற, என்னடி?
சார் என் தம்பி தான், நான் இல்லைன்னு சொல்லல. பாரதியும் வயசு பொண்ணு, விச்சுவும் வயசு பையன். ரெண்டு பேரும் இந்த மாதிரி நைட் டைம்ல தனியா இருக்காங்க. அது வேற யாராவது பார்த்தாங்கன்னா தப்பாயிடும் சார். அத்தை தூங்க போயிட்டாங்க, பாட்டியும் தூங்க போயிட்டாங்க, மாமா எப்பயோ தூங்கிட்டாரு. இதுல யாராவது ஒருத்தர் வெளியில வந்தாலும் பார்த்தாங்கன்னா தப்பா நினைப்பாங்க சார். அதுக்கு தான் சொல்றேனே, எனக்கு பாரதி மேலேயும் நம்பிக்கை இருக்கு, விச்சு மேலேயும் நம்பிக்கை இருக்கு. ஆனா இத வேற யாராவது பார்த்தாங்கன்னா தப்பா நினைப்பாங்க சார். அதுக்காக தான் சொன்னேனே. விச்சு என் தம்பி தான், ஆனா அவன் வயசு பையன் சார். பாரதி கூட அவன் தனியா இருக்கக்கூடாது, அதுக்காக தான் சொன்னேனே.
அடி குல்ஃபி, எப்படி இப்படிலாம்? அது சரி, ரெண்டு பேரையும் நீ தப்பா நினைக்கல தெரியுது, வேற யாரும் தப்பா நினைச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். குல்ஃபி, ஓ சாரி குல்ஃபி, புரியுது. ஆனா நான் இப்படியெல்லாம் யோசிக்கல. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுது, அம்மாவோ அப்பாவோ பாட்டியோ யாராவது இந்த டைமுக்கு வெளியில வந்தா கண்டிப்பா ரெண்டு பேரையும் பார்த்தா தப்பா தான் நினைப்பாங்க. அதுக்கு நம்ம ஏன் இடம் கொடுப்பானே. சரி சரி, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன முக்கியமான விஷயம் தான், அது காமிக்கிறேன். காமிச்ச பிறகு பார்த்துட்டு உடனே கிளம்பிடு. காமிக்கிறேன்.
சரிங்க சார். ஆமா, அப்படி என்ன சார் முக்கியமான விஷயம்?
ஒன்றும் இல்லை மேடம், எனக்கு கிஃப்ட் கொடுத்தீங்களா பர்த்டேக்காக, அதுக்காக தான் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கலாமேன்னு. இது உனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கும், இருந்தாலும் கொடுக்கலான்னு தோணிடுச்சு, அதான் கொடுக்குறேன் பாரு.
அதிர்ச்சியான கிஃப்டா? ஐயோ, அன்னைக்கு மாதிரி ஏதாவது கொடுத்துருவாரா?
அது கூட கொடுக்கலாம்னு ஆனா வேண்டாம், ஓவர் அதிர்ச்சி ஆகுற அது கொடுத்தாக்கும், அதனால அது வேண்டாம். ஓய் குல்ஃபி, ரொம்ப யோசிக்காத, அங்க பாரு.
எங்க சார்?
நம்ம வால்ல பாரு.
அல்லையா, செவர்ல என்ன இருக்கு? நகருங்க சார். இது
நம்ம வெட்டிங் போட்டோ தான். நீ உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு போயிருந்தேன்னா அப்போவே வெட்டிங் ஆல்பமும் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸும் வந்தது. ரொம்ப நாளாக கபோர்டில் வச்சிருந்தேன், உன்கிட்ட காட்டலான்னு நினச்சேன், சரி அப்படியே வச்சுட்டேன். இப்போதான் இதை மாட்டணும்னு தோணுச்சா அதை மாட்டினேன். எப்படி இருக்கு?
ஆத்தாடி, உன் அருமையும் பெருமையும் அறிஞ்சவ இவதான் தெரியாதா? பூச்சூடி, உன் நெனப்புல மிதப்புல இருப்பவ இவதான் புரியாதா?
ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு வாங்கித்தரேன் கூறப்பட்டு வாடி புள்ள வக்கப்பட்டு.
கன்னி பொண்ணு சின்ன சிட்டு காத்திருக்க இஷ்டப்பட்டு, என்ன தொட்டு இழுத்து போட்டு இஷ்டம் போல அள்ளிக்கட்டு.
விழி அசைவில் உன் இதழ் அசைவில் இதயத்திலே இன்று ஒரு இசைத்தட்டு சுழலுதடி. புதி.